அனைவருக்கும் வணக்கம். நல்ல பல கருத்துக்களை எடுத்து சொல்கின்ற mullai அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காரு. அவர் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் பேச போறோம். வணக்கம் mullai சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆஹ் நல்லா இருக்கேன் mullai சார்.
ம்,
மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நீங்க அரசியல் தலையீடு பண்ண மாட்டீங்க, தனி மனிதரை பற்றிய விமர்சனங்கள் பண்ண மாட்டீங்க. இப்படி உங்களுக்குள்ள ஒரு பாலிசி வச்சிருக்கீங்க. ஆனா இப்ப நான் கேட்க போறது ஒட்டு பொத்த மன்னிக்கணும் சார், ஒட்டு மொத்த ஆண் பிள்ளைகள் திருமணமானவர்களுக்கான ஒரு தீர்வு என்னன்னு கேட்கறதுக்காக தான் உங்களை நான் இந்த பேட்டிக்கு அழைச்சேன். திருமணமானவர்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. மனைவியிடமிருந்து தப்பிப்பதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அந்த மாதிரி தப்பிக்க வழிமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா, இப்போ மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி ஒய்ஃப் போயிடுறாங்க, அதாவது அவங்க அம்மா வீட்டுக்கு அடிக்கடி போயிடுறாங்க. ஒரு கணவருக்கு சமைச்சு போட ஆள் இல்லை, துணி துவைக்க ஆள் இல்லை, பாத்திரம் தேய்க்க, இப்படி ஒரு கஷ்டம் இருக்கு. அது அவங்க போகாம இருக்கிறதுக்கு எப்படி தடுக்க முடியும், என்ன பண்ணலாம்?
அவ்வளோதான் பேசுவீங்களா இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவீங்களா?
இல்ல இல்ல அவ்வளவுதான் சார். ஒரு ஒரு கேள்வி லென்த்தா கேட்டா உங்களுக்கு புரியும்ட்டு.
ஷோ ஆரம்பித்து ஒன்னே முக்கால் நிமிஷமும் நீங்கள் தான் பேசுங்கிறீங்க.
ம் ம்
இப்போ நான் நிறைய புக்கு போட்டிருக்கேன், பல விதமான பிரச்சனைகள் தீர்வு காண்பது எப்படின்னு போட்டிருக்கேன்.
ஆமா ஆமா.
மனைவியிடம் தப்பிப்பது எப்படின்னு இன்னும் போடலை, போட போகிறேன்.
ஓ ஓ சரி.
இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் கேட்டது மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி,
ம் அவங்க அம்மா வீட்டுக்கு மனைவி போயிட்டு இருக்காங்க.
அதான் உங்கள் மாமியார் அவங்க அம்மா வீடு.
மாமியார் வீட்டுக்கு. ம்
இப்போ பொண்டா எதுக்கு எடுத்தாலும் கோச்சிக்கிற கேரக்டருங்களாம் சிலதுங்க இருக்குங்க.
ம் சிலதுங்க இருக்குதுங்க, நான் சொல்லுங்க.
ம், சிலருங்க இருக்காங்க.
ம் ம் ஆ
அது வந்து நகைச்சுவைக்காக நம்ம அப்படி சொல்றது வழக்கம்.
ம்
அது இதுன்ற மாதிரி அவங்கள சொல்லக்கூடாது சொல்றேன்.
ம்
இப்போ இப்போ கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறாங்கன்னு தான் உங்களுக்கு என்ன கஷ்டம்?
கோச்சிக்கிட்டு இல்லைங்க, சாதாரணமா நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு போறாங்க.
ம்,
கோச்சிட்டு போறது மட்டுமே இல்லை,
இதனால ஆண்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்ப சாப்பாடு மெயின் நமக்கு வீட்டுல.
இதெல்லாம் நான் சொல்லிட்டேங்க.
இல்ல இல்ல நான் சொல்லணும் நான் சொல்லணும்ல,
சாப்பாடு துணி துவைக்கல பார்த்து தீர்வு மட்டும் சொல்லுங்க.
நான் சொன்னா கேட்டுப்பாங்க, அதுக்காக சொல்றேன். ஏன்னா நம்ம புக்கு நிறைய போடுறோம்ல, அதுக்காக சொல்றேன்.
சரிங்க சொல்லுங்க. ம் ம்
அப்போ அந்த பிரச்சனையில தவிர்க்கணும். அவங்களும் அம்மா வீட்டுக்கு போக விடாம நிறுத்தணும். ஆனா நம்ம கெஞ்சறதுன்னு தெரியக்கூடாது.
ஓ அப்படி வரீங்க.
அப்படி ஒண்ணு இருக்கு. ஏன்னா கெஞ்சறது பண்ண
நானு பாதுகாக்க என்ன வேணும், ஓ நீங்க ரூட் எல்லாம் சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே. ஆ
அப்போ நீங்க என்ன பண்ணணும், ஒரு வாரம் அப்படியே இருந்துட்டு, அவங்க ஒரு போன மாசம் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அம்மா வீட்டுக்கு, இந்த மாசம் ஃபர்ஸ்ட் வீக் கம்முன்னு விட்டு ரெண்டாவது வாரம் சொல்லணும்.
ம் ஆ ஆ ம்
நீங்களே போய் உங்க ஒய்ஃபு கிட்ட, என்னம்மா இன்னும் அம்மா வீட்டுக்கு போகாம இருக்க, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வாயேன் பாவம், என்ன
ம் நானே போறதை தடுக்க சொன்னா இன்னொரு தடவை போன்றீங்க.
நீ சொல்லணும்பா, அது மாதிரி சொல்லணும், பாவம் அம்மா போய் அம்மா பார்த்துட்டு வா, அப்பா பார்த்துட்டு வா, உனக்கும் போகணும் ஆசை இருக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா, எதுக்கு நம்ம வீட்டுக்காரே வந்து வாலண்டியரா வந்து சொல்றான், ஒருவேளை நம்மளை அனுப்பிட்டு இவன் எதுக்காக சொல் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்.
ஆ ஆ ஆ
நீ போ போனா கூட போக மாட்டாங்க.
ஆ ஆ
எப்பவுமே அவங்களுக்கு போனா போக மாட்டாங்க, போவாதனா போய் தருவாங்க. அதை நீ அவங்க ரூட்ல போய் அட்டாக் பண்ணு.
ஓ நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குங்க, உண்மையிலேயே செம்மையா இருக்குங்க.
ஆமா ஆமா. சம்டைம் நானும் கூட வரேன்னு சொல்ல, ஜென்மத்துக்கு உன்னை கூட்டு போக மாட்டாங்க, மஜ்ஜிஞ்சு கிஜ்ஜிஞ்சு இருக்கும், இவன் அதுக்காக தான் சொல்றான் அப்படின்னு ஒரு டவுட் வரும்.
ஆ ஏன்? ஓ.
மச்சின்ச்சு எல்கேஜி யூகேஜி கூட படிக்கட்டுமே, அப்போ கூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ. மாட்டாங்க. ஓகே.
அதனால ஒன்னும் அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்களும் போக மாட்டாங்க.
இந்த உணவுல ஒரு பிரச்சனை என்னன்னா, நமக்கு பிடிக்காத உணவு தலையெழுத்துன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வேணாம்னு நம்ம சொல்றோம், கேட்க மாட்டாங்க. அது எது மாதிரி சொன்னா ஒத்துப்பாங்க?
இதே தான் பெண்களோட ஆக்டிவிட்டிஸும் சரி, ஆட்டிடியூட்டும் சரி, இல்லை மனசில் நினைக்கிறதும் சரி, எது நமக்கு பிடிக்குதுன்னு சொல்ல செய்தா கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
பிடிக்குதுன்னு சொல்லி பாரு, எனக்கு அரிசி உப்புமா ரொம்ப பிடிக்கும்னா ஒரு மாசம் செய்ய மாட்டாங்க.
ஆ. ஐயோ.
ஆமா, அப்படியே செஞ்சாலும் உனக்கு அரிசி உப்புமா செய்யுது அப்படின்னு திட்டுவாங்க.
ஆ.
அதுக்கு தான் நீங்க என்ன பண்ணணும், பொதுவாக ஆம்பளைங்க என்ன பண்ணணும், பெண்கள் கிட்ட உங்களுக்கு இப்போ இன்னைக்கு வந்து சாம்பார் தான் சாப்பிடணும் போல இருக்குன்னு வச்சுங்க, நீ சும்மா அன்னைக்கு மிரட்டுற மாதிரி போயிட்டு நீ கார குழம்பு வச்சிரு, சும்மா சாம்பார் மாதிரிலாம் வச்சுன்னா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்ட்டு போயிடணும்.
ஆ. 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 ஆ.
கார குழம்பே வைக்க மாட்டாங்க, அன்னைக்கு சாம்பாரே வச்சிருப்பாங்க. நீ சாம்பார் தான் விடு.
அப்ப நீங்க கார குழம்பு சொன்னீங்களே, அது பிடிக்காத குழம்பு சொல்லிடணும். அப்போ நீங்க சொல்றது கரெக்டு.
எப்படி? ஆமா ம் ஆமா வச்சிடாத.
இன்னைக்கு சாம்பார் வச்சிடாத, நமக்கு பிடிக்காத குழம்பு ஒண்ணு வச்சு மோர் குழம்பு வெய்யி, நமக்கு பிடிக்கல வச்சுக்காங்க, அது செய்ய சொன்னா செய்ய மாட்டாங்க.
ம் ஆமாம்மா செய்ய மாட்டாங்க.
ஆ.
வைக்காதன்னா வச்சிருவாங்க, வெய்யினா வைக்க மாட்டாங்க. இப்ப கார குழம்பு தான் வைக்க, சாம்பார் வச்சிடாதன்னு சொல்லிட்டு என்ன பர்டிகுலரா உனக்கு சாம்பார் சாப்பிடணும்னு ஆசை, வெண்டைக்காய் சாம்பார் முருங்கைக்காய் சாம்பார் சாப்பிடணும்னு ஆசைன்னா, அதுவும் அந்த வப்பாப்பார் தண்ட கர்மத்துக்கு முருங்கை சாம்பார் வெண்டைக்காய் சாம்பார்னா அதே வச்சு ஒரு மூணு நாளைக்கு ஒன்று வந்து இது பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
நீ சாப்பிடும்போது ஐ நமக்கு சாம்பார் வச்சாலும் நாக்க தொங்க போட்டு சாப்பிடக்கூடாது.
ஆ.
ஏன்னா அதுல சூட்சமத்தை கண்டுபிடிச்சிருவாங்க ஒய்ப்புங்க. நீ நல்லா சாப்பிட்றியா, விரும்பி சாப்பிட்றியா, இல்லை வெறுப்பா சாப்பிட்றியான்னு சாப்பிடும்.
சரி சரி. ஆ.
நான் என்ன சொன்னேன் உன்ன, சாம்பார் வைக்க வேணாம் தானே சொன்னேன், சும்மா.
ஆ. ஓ, அங்கேயும் மிரட்டணும்.
ஆமாம்மா உள்ளுக்குள்ள அப்படி எல்லாம் நீ வந்த நேரம் அப்படி சாப்பிட்டு இந்த சாம்பாரையாவது ஒழுங்கா வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லணும்.
ஆ. சூப்பரா இருக்குங்க ஐடியா. நமக்கும் சாம்பார் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு, என்ன வேணாவோ அது சொன்ன மாதிரி ஆயிடுச்சு.
ம்
நல்ல ஐடியாங்க, சூப்பர். அடுத்ததா ஒண்ணு, அந்த வெளியே கூட்டு போக சொல்றாங்க சார்.
ம்
நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும், அந்த டைம் நம்ம கிட்ட பட்ஜெட் இருக்காது, அது மாதிரிலாம் இருக்குல்ல mullai சார்.
ம் ம்
அப்போ என்னன்னா வெளியே கூட்டு போக சொல்ற, அதை எப்படி தவிர்க்க முடியும்?
அது நீங்க அதான் எது எல்லாத்துக்கும் பேஸ் ஒன்று தான்.
ம்.
எப்படி கணக்குன்னா சூத்திரம், ம் சயின்ஸ்னா அது அது ஃபார்முலா, சூத்திரம் ஃபார்முலா அப்படியே சரி ரைட்டு.
ம். ம். ஃபார்முலா. ம். ஒண்ணுதான். ம். ம்.
அது மாதிரி ஒய்ஃபு கிட்ட இருந்து பல விஷயங்கள் தப்பிக்கிறது பேஸே வந்து நம்ம அவங்க வெளில போகணும், அதுதான் மெயின்.
ம். ம்.
இப்போ நம்ம ஆண்கள் போய் பயங்கரமா வெளியே கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி மற்றவங்க கிட்ட திட்டு வாங்கி அடி வாங்கி உத வாங்கி சம்பாரிச்சிட்டு வரோம்.
காரி துப்பி அது சரி. ம்.
அவங்க மற்றவங்க காரி திப்பி நம்மளை, ஆமா அப்படி சம்பாதிச்சுட்டு வரோம்.
ஆமா.
ஆனா இவங்க வெளியே போகணும்னு கூட்டும் போது வாரத்துக்கு ஒரு நாள் கூட்டும் போடுவாங்க, இல்லை மாசத்துக்கு ஒரு நாள் கூட்டும் போனோம். இதுல இருந்து எப்படி நம்ம ஆண்கள் எப்படி தவிர்க்கலாம், குடும்ப தலைவர்கள் எப்படி தவிர்க்கலாம்னா, நீங்க என்ன பண்ணணும், பணத்தை கொண்டு போய் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போய் உங்க ஒய்ஃபு கையில கொடுத்துடணும்.
ம். ஏங்க நானே வெளியே போனா செலவாகுன்றேன், அஞ்சாயிரம் ரூபாய் அவங்க கையில கொடுத்து செலவு பண்ண சொன்னா அப்புறம் என்ன இருக்கு? இன்னைக்கு அஞ்சாயிரம் நாளைக்கு பத்தாயிரம் கேட்பாங்க.
நீங்க கேட்க மாட்டாங்க. நீங்க கொடுத்து ஏமா வெளியே போனோன்னே இந்த வாரம் நீயே எங்கன்னு பிளான் பண்ணு அப்படின்னு கொடுத்தணும்.
ஆ. ஆ.
அப்படி கொடுத்துதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, பணத்தை கையில வாங்கினா அவங்களுக்கு செலவு பண்ண தோணாது.
ஆ.
பெண்கள் பொறுத்த வரைக்கும் என்னதான் குடும்பத்துல நம்ம நம்ம பாக்கெட்ல இருக்கும்போது தான் செலவு பண்ணலாம் தாராளமா நினைப்பாங்க.
ஆ, இது வாங்கி தரல, அது வாங்கி தரேன்னு கேட்பாங்க.
அவங்க ஆஹ் அவங்க கையில போயிட்டு அது வந்து அவங்க பணம் முழுக்க முழுக்க அவங்க அவங்க பணம்.
ஆ, நல்லா இருக்கு இது.
நீங்க வந்து வீட்டுக்கு காய்கறி வாங்குறதே சீக்கிரமா வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ.
அப்ப அவங்களே சொல்லுவாங்க, எதுக்குங்க இந்த மாசம் வெளியே போயிட்டு பசங்க பீச்சுக்கு போகணுன்றாங்க, அங்க என்ன இருக்கு, வெறும் மண்ணு தான் இருக்கு, பக்கத்துலயே பார்க் இருக்கு, அதுல சரக்கு இருக்குன்ட்டு கார்பரேஷன் பார்க்ல போயிட்டு பசங்களை என்ஜாய் பண்ண விட்டு கூப்பிட்டு வந்துருவாங்க. பணத்துக்கு பணம் அப்படியே சேஃப் ஆயிரும்.
ஸோ வெளியே கூட்டிட்டு போக வேண்டியது இல்லை.
வெளியும் ஓட்ட மாட்டாங்க. அந்த பணத்தை நீங்க திருப்பி வாங்க முடியாது.
ஆ ஆ.
அவங்க சேவிங்ல வச்சு கோல்டு கோல்டுன்னு வாங்கி வச்சுப்பாங்க, ஏதோ ஒண்ணு.
எப்படியோ நமக்கு வெளியே போற அலைச்சல் கிடையாது, மாசம் மாசம் கொடுக்க வேண்டிய அலைச்சல் இல்லை.
ஆ அலைச்சல் மிச்சம். ஆமா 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 ஆமா.
நல்ல ஐடியாவா இருக்குங்க.
ம்
அது வீட்டு பட்ஜெட். அடுத்தது வீட்டு பட்ஜெட்னு ஒன்று இருக்குங்க.
ம்
வீட்டு பட்ஜெட்னா அந்த மளிகை சாமான் இதெல்லாம் இதை வாங்கி போடு, அதை வாங்கி போடு, நம்ம எவ்வளோ வாங்கி போட்டாலும் இது இல்லை அது இல்லைன்றாங்க.
ஆமா. ம்.
அது எப்படி சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறது?
அதுதான் நீங்க பெரிய வெங்காயம் வெங்காயத்தாள் வெள்ளை புடிங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு பேப்பர் எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம், மஞ்சள்ல ஆரம்பிச்சு குங்குமத்துல ஆரம்பிச்சு அரிசி பச்சை எல்லாம் போட்டு அது அது கால் கிலோ கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோன்னு போட்டு நீங்க வாங்கிட்டு வந்துருங்க, அது காலி ஆயிரும்.
ம். கடுகு, மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, புளி, பூண்டு. ஆ. ம்.
லிஸ்ட் அவங்களே எழுதி வச்சு அவங்களே கடைக்கு போய் வாங்கினா ஒவ்வொரு ரேட்டும் பார்ப்பாங்க.
ஆ.
மிளகு கால் கிலோ முந்நூற்றம்பது, ஐயோ முந்நூற்றம்பதா, இதை நாலு மாசம் வச்சுக்கணும்னு வச்சுப்பாங்க.
ஆ.
பொங்கல்லே வெறும் நாலு மிளகு தான் போடுவாங்க அவங்க. இப்ப எல்லாமே அவங்க பார்த்து வாங்கி அவங்களுக்கு ரேட்டு தெரியும் போது, ம் பச்சரிசி எதுக்குங்க இந்த அரிசி வாங்குனீங்க, எழுபது ரூபா கிலோ அரிசி எதுக்கு வாங்குனீங்க, எல்லாம் உப்புமா நொய்யே வாங்க போதும் முப்பது ரூபா அவங்க பிளான் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ அப்போ ஏழாயிரம் ரூபாய் பட்ஜெட் வருது, அடுத்த மாசம் மூணாயிரத்தி ஐநூறு அவங்க கிட்டே ஒப்படைச்சிரு.
ஆ.
எதையும் நீ தலையிட்டுக்காத, உனக்கு எல்லாம் தெரிஞ்சா கூட நீ ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்னம்மா நீயே பாத்துமா, உனக்கு தெரியாதா, நீ போம்மா அப்படின்ற. உனக்கு போற வேலையும் மிச்சம்.
ஆ.
இல்லைன்னா நீ அப்பப்போ வேலையில இருந்து வரும்போது அரை கிலோ துவரம் பருப்பு வாங்கின்னு வாங்குவாங்க, வாங்கின்னு வந்தா அப்போ ஏத்துப்பாங்கன்ற.
ஆ. ஆ. ஆ.
அந்த துவரம் பருப்பு கொஞ்சம் மஞ்சளா இருந்தா இதை கூட பார்த்து வாங்க, துப்புல உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க எங்க அம்மா அப்பான்னுவாங்க.
ஆ, இதெல்லாம் நடக்குதுங்க உண்மையிலேயே.
நடக்கும் நடக்கும். பால் பாக்கெட்ல என்னங்க இருக்கு, பால் கெட்டு போச்சு அன்னைக்கு அவங்க வீட்டுக்காரன் நடுத்தல நிக்க வச்சுட்டீங்கிற அவர் பொண்டாட்டி.
ஆமாங்க, ஆமாங்க. ஆ.
ஏன் பாலை பார்த்த, ஏன் பாக்கெட்ல இருக்க பாலை அவன் எங்கேயா பாடுவான்.
ஆமா.
சரி பசு மேல ஒரு குச்சி பார்த்தா வாங்கி வர முடியும் என்ன.
கரெக்டு.
அதுதான் அவங்க கிட்டே ஒப்படைச்சிரு. கெட்டு போனாலும் நமக்கு கமுக்கமா வச்சுப்பாங்க, நம்ம கிட்ட காமிக்க மாட்டாங்க.
இது நல்லா இருக்கு. சொல்ல மாட்டாங்க.
கெட்டு போனா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க வாங்கின பால் அதுலயே சக்கரை போட்டு நான் தான் கடும்பாக்கணும்னு குடிப்பாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
நம்ம வாங்கினா காரி மொழிவாங்க, அவங்க வாங்கினா கப்பில் வந்து நிற்கும், சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு.
சூப்பருங்க. சிலர் வந்து ஏதாவது ஆசைப்பட்டு கேட்குறாங்க, அது நம்மளால வாங்கி கொடுக்கணும்னா வீட்டுல பெரிய ரகலை ஆகுது, சண்டை ஆகுது.
ம்
வாங்கி தர முடியலன்னு சொல்லவும் முடியல, வாங்கி தரவும் முடியல ஒரு ஆணுக்கு.
ம்
அது ரெண்டுமே செய்ய முடியல. அதுல இருந்து எப்படி தவிர்க்க முடியும்?
கஷ்டகாலம், பணம் இல்லை கையில.
ஆ.
ஒரு ஒரு ஈற்று கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பிரகாரம் ஒரு உதாரணத்துக்கு உங்க பிரகாரம் ஈற்று கேட்குறாங்க, பத்தாயிரம் ரூபாய் இந்த மாசம் பட்ஜெட்ல எங்க போறது, ஈற்று தான் வேணும்ன்றாங்க.
ம். சரி. ம்.
அவங்களே ஒன்று ஏதாவது ஒன்று பார்த்து வச்சிருப்பாங்களோ இல்லை ஏதோ ஒன்று சொல்றாங்க. அப்போ நீ அவங்க கிட்ட இம்மீடியட்டா ஈற்றுலாம் வாங்காத
ம். ஆ, அது சொன்னா சண்டை வருதுங்க.
அப்படின்னு சொன்னா ஈற்று வாங்குற வரைக்கும் சண்டை.
ஆ.
அதுவும் எப்படி சண்டைன்ற, காலையில எந்திரிக்கும் போது ஈற்று வாங்க துப்பு இல்லை, இன்னும் தூங்குறது எந்திரிங்கன்றது. ஏன் ஈற்றுக்கும் தூங்குறதுக்கும் இது இல்லை.
சம்மந்தம் இல்ல.
இருந்தாலும் பசங்களை குளிக்க வைக்கும் போது வெந்நீர் எடுத்துன்னு வர மாட்டாங்க.
ஆ. ஆ.
ஆஹ் உங்க அப்பா ஈற்று வாங்கி கொடுத்துட்டான் அவனுக்கு, நீ பசங்களே குளின்னு. அவங்க பசங்க நம்ம எதிர்க்க அழுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
நம்ம குளிக்கும் போது அது குழாவிலே கொஞ்சம் சூடாக வரும் பார்த்துருக்கீங்களா, ஒரு வெயில்.
ஆமா, லைட்டா.
ஐயோ! ஆ.
அந்த நேரத்துல நம்ம குளிக்க போனா அந்த தண்ணி ஆஃப் பண்ணிட்டு ஏற்கனவே வச்சு புடிச்சி சில்லு தண்ணியில குளிக்க சொல்லுவாங்க.
ஆ.
இப்படி பல டார்ச்சர். அந்த ஈற்று வாங்குற வரைக்கும் மூச்சு சாப்பிட உட்காரும் போது சப்பலாங்கல் போட்டு ஈற்று வாங்க துப்புல சப்பலாங்கல் போட்டு எதுக்கு எது சொல்றதுன்னு. ஆனா ஈற்று வாங்குற வரைக்கும் நம்ம அந்த திட்டு வாங்கிட்டு இருக்கோம். அதுக்குதான் நீ அதுல இருந்து தப்பிக்கணும். ஈற்று வாங்கிக்கமா, என்ன ஈற்று வாங்க போற,
வாங்க முடியலன்னாங்க ஐடியா கேக்க.
அதை வாங்க முடியலங்க, அவங்க வழியில போங்க, ஈற்று ஈற்று வாங்கிக்கமா, எத்தனை லிட்டர் வாங்க போற அப்படின்னு கேளு.
சரி. ஆ. ஆ.
சரி பத்து லிட்டர் வாங்கி, ஏமா நம்ம இருக்குது மூணு பேரு, பத்து லிட்டர் செட் ஆகுமா அப்படின்னு அவங்களே கேளு.
ஆ. ஆ.
நீ சொல்லாத, வேஸ்ட் பத்து லிட்டரு எதுக்குன்னா மூணு பேருக்கு எதுக்கு பத்து லிட்டர், ஒவ்வொரு டைம் பத்து லிட்டர் காய்ச்சி அஞ்சு லிட்டர் தான் குடிப்பாங்க, மீதி அஞ்சு கரண்ட் பில்லு போகும்.
ஆ. ஆ.
அது அவங்களுக்கு சொன்னோன்னா இதில் தான் உங்க மிச்சம் பாக்குறாரு உங்க அப்பங்காரன்னாங்க.
ஓகே.
நம்மளை அசிங்கமா தின்றது பசங்க கிட்ட திட்டாங்க.
ஆ, ஆ.
இது பாருமா அஞ்சு லிட்டர் வாங்கிக்கிறியா இல்லை ஏழு லிட்டர் வாங்கிக்கிறியா, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆ.
ஆஹ் ஆனா இந்த உனக்கே தெரியும், நீ எல்லாம் எல்லாமே நீ வாங்கினா தரமான பொருளை தான் வாங்குற, நீ வந்தது எனக்கு பெரும் பாக்கியம், எதை வாங்கினாலும் இப்படி கம்பெனி ஐட்டம் வாங்குறது எனக்கு ரொம்ப, பக்கத்து வீட்டு லட்சுமி பாரு எதை எதையோ வாங்கி வேஸ்ட் ஆகி ஒரு மாசத்துக்கு வெளியே போடுறா, நீ தான் சூப்பர்
ஆ. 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 இது கூட சிக்கனமாவும் பண்றேன்னு சொல்லிக்கலாம்ல ஒரு வார்த்தை ஆ.
சொல்லி தொலை. என்ன என்ன சேர்ந்து தொலைஞ்சிட்டு போகுது சொல்லிட்டு இந்த இது மாதிரி வாங்கிக்கலாமா, ஆனா இந்த கம்பெனில இது வந்து ரேட்டு இப்போ அதிகம், அடுத்த மாசம் தீபாவளி வரப்போகுது அப்படின்னு சொல்லி நீ பிப்ரவரியில சொல்லிங்கிற,
ஆ, ஆ. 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 அது அக்டோபர்ல வரப்போது.
அது சொல்லாத, அந்த அடுத்த தீ அடுத்த தீபாவளி வரப்போகுது அதுல ஆஃபர் போடுறான், அப்படியே பாதிக்கு பாதிக்கு ஒரு ஆப் வாங்கிக்கலாமா, சரிங்க இதில் தானங்க இருக்கு, நீ எத்த முடிவு தான் கரெக்ட், நீ தான் முடிவு சொல்லிக்கிற, ஆனா நீ சொல்லணும் நீ எடுத்த முடிவு தான் கரெக்டு.
அது சொல்லக்கூடாது. ஆ.
பசங்களை இப்ப நான் வெந்நீர் வைக்கணும், நீங்க எதுக்குங்க வைக்கிறீங்க, நானே வச்சு நேரம் போயிடுவான்.
ஆ.
அப்படி அவாய்ட் பண்ணி அக்டோபர் வரைக்கும் ஓட்டிடுறேன்.
இது ஓகேங்க. இப்போ வந்து ரிலேஷன் வராங்க. நம்ம வீட்டு ரிலேஷன் வந்தா ஒரு மாரி ட்ரீட் பண்றாங்க. அவங்க வீட்டு ரிலேஷன் வந்தா ஒரு மாரி ட்ரீட் பண்றாங்க.
ஆ
இதுக்கு தீர்வு என்ன? நம்ம ரிலேஷனே அவங்க நல்லா கவனிக்கணும்னா என்ன பண்றது?
அது அவங்க மனசுலயே ஆழமா ஊறி இருக்கு. அவங்க சொந்தத்தை ஒரு மாதிரி நம்ம சொந்தத்தை ஒரு மாதிரி பார்ப்போம்.
அப்போ எதுவும் மாத்த முடியாதுன்றீங்களா?
ஆஹ் அவசரப்பட்ட அப்படியே அதுக்கும் அதே ஃபார்முலா தான்,
ஆ. ஆ. எது ஃபார்முலா?
நம்ம ஏற்கனவே சொன்ன ஃபார்முலா தான்.
ஆ.
இப்போ நம்ம வீட்டு சொந்தக்காரன் வரான்னு வச்சுக்கேன், நீ உடனே உன் பொண்டாட்டிட்டு உனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க இது மாதிரி வராங்கன்ட்டு, நீ உன் பொண்டாட்டிகிட்ட போய் சொல்லணும், அவன் எதுக்கு வரான், எங்க சித்தப்பங்காரன், அவன் வந்து ரெண்டு நாள் இருப்பான், அவனுக்கு நீ வடிச்சு கட்டணும், பாவம் நீயே இவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களுக்கு சோறாக்கிட்டு எனக்கு ஆ சும்மா திட்டணும்.
ஆ, ஆ. ஆமா. ஆ. ஆ. சித்தப்பன அவன் வேணும்னு சொல்லணுமா? ஆ.
ஏன் அவங்க அப்பா அந்த அம்மா சொல்லுவோம், ஏங்க அவன் மாமா போய் எதுங்க சின்ன மாமா அவரை போய் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லும்.
ஆ. ஆ. ஆ.
அந்த நேரம் பார்த்து நீ என்ன சொல்ற, இது மாதிரி வந்து இருக்கிறதே போடு போதும், சும்மா இதுக்காக புதுசாலாம் பண்ணி கொடுக்காத
ஏங்க பாவங்க வந்தவருக்கு எதனா நம்ம சமைச்சு போடணும்னு தான் ஆசைப்பட்டு நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
அப்படின்னு கேட்பான், சொல்லுவாங்க.
ஆ.
நீ திட்டு, ஏ அவன் வேலை இல்லாம வருவான், இங்க ரெண்டு மூணு நாள் தங்குவான், நம்ம சோறாக்கி போடணுமா, எல்லாம் அனுப்பிவிடு அப்படின்னு.
ஐயய்யோ!
அப்பா அந்த அம்மா சொல்லுவா, ஐயோ நீங்க உங்களுக்கு என்னங்க நான் தானேங்க செய்யறேன். அவங்க யாரு இப்ப மாறிடுவாங்க அவங்க.
ஆ. பெருந்தன்மையா போற மாரி.
ஆமாம்மா அவளே வாங்கிட்டு வந்து செய்வா.
அ.
ஏன் தெரியுமா, எதுவுமே செய்து போலனா ஊரு ஃபுல்லா போய் என்ன தப்பா சொல்லணும், அதானே உங்க ஆசை அப்படின்னு நம்மளை திட்டிட்டு அவளே போய் வாங்கிட்டு வந்து செய்வா.
ஓ!
ஹம் அது எப்பவுமே அவங்க லைன்ல போய் நம்ம வேலை வாங்கணும்.
இதுவரைக்கும் நீங்க செலவு கண்ட்ரோல் பண்றது, வாங்கி தர பொருள் எல்லாம் எப்படி பண்ணணும்னு சொன்னீங்க.
ம் என்ன
இப்போ இன்னொன்னு இருக்குங்க.
ஆ மனைவி வந்து சினிமாலாம் பார்த்துட்டு அது மாரி கொஞ்ச மாட்டேன்றாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு.
ம்
அது எப்படி கொஞ்சுனா அவங்க மனசு குளிர்ந்துரும்? இப்ப நாளைக்கு நான் போய் கொஞ்ச ஆரம்பிச்சுர்றேன்.
ம்
அ எ எப்படி கொஞ்சம் கண்ணே மணியேன்னு கொஞ்சணுமா? இல்ல சினிமா டயலாக்ல கொஞ்சணுமா?
ம்
இல்ல அழகா இருக்கன்னு சொல்லணுமா? எப்படி சொன்னா அவங்க அப்படியே பூரிப்படைஞ்சிருவாங்க?
இதுலதான் நிறைய ஆண்கள் தப்பு பண்ணி டைவர்ஸ் வரைக்கும் போகுது.
கொஞ்சம் தெ ஆமா கொஞ்சம் தெரியாம அதானே?
டைவர்ஸ் டைவர்ஸ் வரைக்கும் போற கேஸுங்க இதில் தான் இருக்கு நிறைய. எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி பர்சன்ட் கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு ரெண்டு மாசம் கணக்கில் விட்டுருங்க.
ம், ம். ஆ. ஆ.
அது ரெண்டு மாசம் கணக்கு, அது வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து பேசுகிற பேச்சு விட்டுருங்க.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் வாழ்க்கிறாங்களே வாழறாங்களே வாழ்க்கை, குழந்தை குட்டிலாம் பெற்று அந்த அந்த அதுதான் வந்து ஒரிஜினலாக இருக்கும்.
அ ஆமா, ஆமா. ஆ.
நீ திடுதிப்புன்னு எட்டு வருஷம் கொஞ்சாத டேஷு இன்னைக்கு போயிட்டு உன் பொண்டாட்டி பார்த்து கொஞ்சனா உன் பொண்டாட்டிக்கு நூறு சதவீதம் உன் மேல டவுட் வரும்.
ம். ம். ஆ.
இந்த மொச பிடிக்கிற டேஷை இது வரைக்கும் முன்ன பின்ன இப்படி பார்த்தது இல்லையே, இவன் இவ்வளோ கொஞ்சறானா, ஆபீஸ்ல யாருன்னா கரெக்ட் பண்ணிட்டானா, இல்ல வேற யாருன்னா பேசுறாங்களா, இல்ல எங்கேயோ ரூட்டு போடுறானா அப்படின்னு பயங்கர கோபம் வந்து அவங்க காரி துப்பாத அளவுக்கு நம்மளை திட்ட ஆரம்பிப்பாங்க.
ஆ. அப்ப ஏற்கனவே பிரச்சனைக்கு தானங்க கொஞ்சுறோம்.
ஆமா,
அந்த பிரச்சனை அப்போ தீராதுன்றீங்களா?
அந்த பிரச்சனை சின்ன பிரச்சனை, அதோட வாழ்ந்துட்டு போ.
ஆ.
அதை விட்டு நீ இந்த லைன்ல போனீன்னா பிரச்சனை பெருசா வெடிக்கும்.
அ. ஆ, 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 ஆ.
புரியுதா? அதோடயே வாழ பழகிட்டா போயிடும் அப்படி சுத்தா.
ஆ. நீங்க சொன்ன கருத்துக்கள்லாம் ரொம்ப தேவையான, அதாவது செயல்முறைக்கு கூட ஈஸியான விஷயமா தான் சொன்னீங்க. பெரிய செலவு கிடையாது. ஈஸியா கொண்டு போற மாரி இருக்கு. இப்ப நீங்க புத்தகம் இத பத்தி போட போறேன்னா, இப்ப நீங்க சொன்ன இதெல்லாம் போடுவீங்களா?
ஆமா, மனைவியை சமாளிப்பது எப்படி புத்தகம்.
அ. அப்படின்னு ஒரு புத்தகம் போட போறீங்க.
இந்த முன்னாடி வந்து பிராக்கெட்ல தன்
இன்னும் ரிலீஸ் பண்ணலல்ல? தன்னா?
தன் மனைவியை சமாளிப்பது எப்படி.
நாளைக்கா? ஓ!
ஆஹ் ஆமாமா அப்படின்னு தப்பாயிரும்.
அடுத்தவன் பொண்டாட்டி அப்படி நெனச்சிடக் கூடாதுன்னு. ஆமா, ஒரு புத்தகம் கூட வித்துனாங்க. How is change the life அப்படின்றது how is change the ஒய்ஃப்ன்னு அது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால.
ஆமா, இல்ல இல்ல டபிள்யூ எல்லுக்கு பதிலாக அவர் ஒரு பெரிய இவர், அவர் எழுத்தாளர், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல போட்டதுனால ஒரு கோடி வித்துருச்சு.
அ ஆமா. சரி. ஆமா, ஆமா, ஆமா.
How is change my லைஃபுக்கு பதிலாக எல்லுக்கு பதிலாக டபிள்யூ போட்டாங்க ஒய்ஃப் அண்ட் பிரிண்ட்ல. How is change my ஒய்ஃப்னா எல்லாம் வாங்க ஆரம்பிச்சா கல்யாணம்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு.
வாங்க ஆரம்பிச்சேன். எப்படிம்மா ஆமாமா அந்த புக் ஒண்ணு
அதுக்கு நீ ஃபாரின்ல தான் போய் பிறக்கணும், எப்படி சேஞ்ச் பண்ணலாம்னு.
இல்ல இல்லங்க. நீங்க சொன்னதுக்காக உன் அப்படின்றதுக்கு மீனிங் சொன்னேன்.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன். ஆஹ் தன் தன் உன்னு இல்லை, உன்னுன்னா அவன் உன்னுடைய மனைவியை சமாளிப்பது அவன் அவன்கிட்ட பேசிட்டு போயிடுவான்.
தன் ஆ ரைட் உன். மனைவி அடுத்தவங்க சொல்ற மாரி இருக்காங்க. ரைட், ரைட். தன் மனைவி.
தன் மனைவியை சமாளிப்பது எப்படி?
எப்படி? ஓகே. இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் இன்னும் புக் போடலன்னும் போது ஆ சொல்லுங்க.
இதுல ஒரு விஷயம் தெரியுமா? அடுத்தவன் மன்ன மனைவி கூட நம்ம ஈஸியா சமாளிச்சிடலாம்.
ஐய்யயோ! ஏங்க?
ஏன்னா அடுத்தவன் மனைவியை நம்ம பாராட்டுறது அது அவங்களுக்கு புதுசா தெரியும்.
ஆ, ஆ.
அதனால அவங்க அதை பெருசா எடுத்து சண்டை போட மாட்டாங்க, அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க.
ஆ.
தன்னோட புருஷன் தன்னை சம்பா பாராட்டினாதான் சண்டை வரும். என்னைக்கு இல்லாத நான் டேஷு நான் ஏதாவது வந்ததா ஆஹ் என்னைக்கு இல்லாத டேஷு கொஞ்சம் ரானேன்னு.
ஆ, ஆ. இல்ல, இல்லங்க. ஆ. ம்.
ஆனா அடுத்தவன் சொல்லும் போது என்னங்க இவ்வளவு அழகா இருக்கீங்கன்னு அடுத்தவன் பொண்டாட்டி சொன்னா அவங்க கூலா ஓ thank you அப்படின்றாங்க.
ம்.
அதனால அடுத்தவன் மனைவி சமாளிப்பதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்ப புடவையும் அடுத்தவங்க தான் வர்ணிக்கணும்.
தான்
என் புடவை நல்லா இருக்குங்க.
ஆமா ஆஹ் சொன்னா பிரச்சனை.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குங்க. நம்ம வீட்ல இதெல்லாம் சொல்லிட்டா வில்லங்கமாயிடும்.
பாராட்டணும், அது ஆரம்பத்திலே இருந்தா பாராட்டணும்.
ஆ.
நமக்கு தான் பாராட்டுற புத்தி கிடையாது.
நடுவுல கிடையாது.
எந்த ஆண்களுக்கு தன்னுடைய மனைவி பாராட்டுற புத்தி இருக்கு?
Correct, correct.
தலையெழுத்தேன்னு வாழும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். அவன் அவன் வேலை வெட்டின்னு கொஞ்சம் பிஸியா போறதுனால கூட இருக்கலாங்க.
ஆ டேஷோ சரி, அதான் விஷயம் பாத்துக்க.
ஆ சரிங்க.
தன்னுடைய மனைவியை சமாளிப்பது எப்படி?
அப்புறம் இதுல நீங்க கொஞ்சம் முடிஞ்சா எங்களுக்கு கொஞ்சம் மெசேஜ் அனுப்புங்க.
என்ன?
அதாவது பிறந்தநாள் மறந்து விட்டால் என்ன செய்யலாம், மனைவியுடைய பிறந்தநாள் மறந்து விட்டால், திருமண நாள் மறந்து விட்டால் எப்படி சமாளிக்கலாம், இப்படி இதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா இந்த புக்கை நாங்களே போடுவோம்.
ம் ம்
இப்ப நீங்க சொன்னதை வச்சு நானே அந்த புக்கை ரிலீஸ் பண்ணலாம் இல்லையா?
நீங்களே பண்ணுங்க. ஆ
அப்போ இதெல்லாம் இல்லைன்னு கேட்பாங்க இல்லையா? அது மட்டும் எனக்கு மெசேஜ்ல அனுப்பிச்சிடுங்க, நான் புக்கு போட்டுக்கிறேன்.
ஓகே ஓகே சரி சரி. இது ஸ்டூடியோன்றதுனால செருப்பு கட்டி வெளியே விட்டேன், பரவாயில்ல. இது உள்ள இதுக்கு தான் வந்து நான் புக்கு போறதுக்கு முன்னாடி விஷயத்தை எதுவும் சொல்றது இல்லை. சரி, ஏதோ கூப்பிட்டு பேச சொன்னீங்களாங்கடா நீங்க போட்டுக்கிறேன்றது. ஏன் நீங்களாம் என்னைக்கு உருப்பட போறீங்க? இது தெரியாம தான் கேட்குறேன். இன்னும் இருக்கு அது, அந்த பர்த்டே எப்படி ஞாபகம் வச்சலான்றது. நல்ல வேளை நீங்க கேட்கலன்னா இது சொல்லாம இருந்தா இப்ப சொல்லிட்டு இருப்பீங்க, அதையும் போட்டிருப்பீங்க போல இருக்க.
இதை சொல்லுங்க,
அதெல்லாம் சொல்ல முடியாது, புக்கில் போடுறேன்.
நாங்க போடும்போது கேட்பாங்களேங்க, அதெல்லாம் இல்லைன்ட்டு.
நீங்க போட்டீங்கன்னா நான் போடுவேன், பரவாயில்லையா?
என்னதுங்க
அப்புறம் சொல்றேன்.
கேஸ் போடுவார் போல இருக்கு.
ம் ஆ
வேணாம் சார், நான் போடல, நீங்களே போடுங்க. இவ்வளவு நேரம் மனைவியை சமாளிப்பது எப்படி இயல்பாக அப்படின்னு ஒரு விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாரு.
ம்
இந்த புத்தகம் வாங்குறதுக்கு முன்னாடி நாங்களே இதை பப்ளிஷ் பண்றோம். புக்கு வாங்குற காசு வேஸ்ட். நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில
இது பின் குறிப்பு, இதனோட தொடர்ச்சியா மூணு புக்கு வரப்போகுது.
ஆ
பிள்ளைகளை சமாளிப்பது எப்படி, மனைவி அதுக்கப்புறம் பிள்ளைகள், அப்புறம் மாமனார் மாமியாரை சமாளிப்பது எப்படி, பக்கத்து வீட்டுக்காரை சமாளிப்பது எப்படி, இப்படி நாலு புக்கு வரப்போகுது.
ஆ ஆ ஓ ஓகே. நீங்க அப்போ அடுத்த நாலு எடிஷனும் நீங்க படிக்கலாம். அதுக்கு துவக்கம் இந்த வீடியோ தான். இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்தடுத்து வர புத்தகத்தை எங்க மூலியமா தான் வெளியிடுவார், எங்க சேனல் மூலியமா. அதை நீங்க வாங்கிக்கலாம். எங்களுக்கே நீங்க அனுப்பிச்சு வச்சாலும் பணத்தை நாங்க வாங்கி கொடுப்போம். ஓகேங்களா?
எங்களுக்கு எப்படி தருவீங்க? எனக்கு எப்படி தருவீங்க? அது பணம் அமிச்சா?
எதுங்க அப்ப பார்த்து கொடுப்போம், வாங்கிக்கோங்க.
ஓ, நான் புக்கு போடுறது இவர் வித்துட்டு இவர் பார்த்து கொடுப்பாரு எவ்வளவு வருதோ. நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஆ, நல்லதுங்க. ரொம்ப நன்றிங்க, நல்ல தகவல் கொடுத்து உங்களுக்கும் நன்றி, பார்த்த உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. பொண்டாட்டியோட சந்தோஷமா இருங்க, கலகலப்பா இல்லை. இதை கேட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சமாளிச்சு சந்தோஷமா இருங்க. நன்றி.
உங்க பொண்டாட்டி.